நல்லா நல்லா சொல்லுவா, நல்லா எக்ஸ்பிளைன் பண்ணுவா. கேளுங்க.
செய்தது இந்த கூழ் என் மகள் ரெண்டாவது மகளுவா, அவாக்கு ஆடி கூழ் காய்ச்ச வலிக்கிறா இன்றைக்கு இனிப்பு கூழண்டா வேண்டாமம்மா, சீ ஃபுட் கூழண்டா விருப்பம் பண்ணுவா.
ஆ, சொல்லுங்க.
கூழை பட்டி நடுகம் எக்ஸ்பிளைன் பண்ணா கூழண்டோடனே எக்ஸைட்டிங்கா வந்துவா சீசன்ல குடிப்போம் வந்துட்டு.
ஒருக்கா சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, உண்மையா பிடிச்சுதா?
ஓ சார், நல்லா இரு- எனக்கு அது திக்கா இருக்கும். ஸோ உங்களோட வாயுடன் கோட் பண்ணணும். ஸோ டேஸ்ட் லாங்கரா இருக்கும் உங்களோட வாயுடன். Um, அதுவும் அந்த சோறும் கொஞ்சம் தான் இருக்குது. யூஸ்வலி நான் பார்த்துட்டேன், லாட்ஸ் ஆஃப் பீப்புள் கூட சோறு போட்டுருது.
ஓ.
நல்லா. ஸோ ஓ
அந்த குத்தரிசி போட்டு அவிய விட்டது கொஞ்சம் அது சோறுன்றா.
ஆ, அப்ப அள அளவா இருக்குதுன்னு சொல்றீங்க.
ஓ அது சூப்பர்.
ஓ ஓ.
ஓ, அது இருக்குது.
ஆனா அம்மா சொன்ன மூன்று கரண்டியோட காணும் பண்ணிட்டீங்களேன்னு சொல்லி, என்னண்டு?
அதுக்கு எனக்கு பயங்கர சுடுது இந்த வாய், பயங்கர சுடுது.
சரி சரி,
But நல்லா இருக்குது. அதான் திருப்பி திருப்பி சாப்பிடுறது.
ஓகே, கொஞ்சம் ஆறின உடனே இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுங்க.
நாங்கள் கடற்கரையில இருந்து வெள்ளத்தை குடிச்சு குடிச்சிட்டு வெறும் சட்டி தான் கழுவி கொண்டு போகிறோம்.
ஓ, சின்னவாட பேர் சொல்லுங்க, உங்களோட பேர் சொல்லுங்க.
நன்றி. நான் அஹ், அர்ச்சனா காந்தரூபன்.
ஓகே, நீங்க உங்க உங்களோட ஜெனரேஷனுக்கு பிடிச்சாதான் இந்த இந்த ஃபுட் வந்து சக்சஸ்ஃபுல்னு சொல்லலாம். என்ன பெரியாக்கள் அவ பழகிட்டுது என்ன. அவருடைய நீங்க இன்றைக்கு சொன்னதை மாமா ஏற்றுக்கொள்றேன். கட்டிக்காரு, நல்லா கழிச்சிங்க அம்மா, வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
நன்றி.
நன்றி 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 நன்றி. மற்றாக்களும் கொஞ்சம் மாறினோன்னு வடிவா சாப்பிடுங்க. ஆனா ஊதி ஊதி குடிக்க மன்னிக்கோ, நான் சொல்ல போற வேர்டுக்கு மூக்கால வ- ஒழுகணும்.
ஓ, அதுதான் கொஞ்சம் எல்லாரும்
ஓ நிச்சயமா நிச்சயமா.
அப்பதான் அது வேலை செய்யுதுன்னு அர்த்தம். உடனடியாவே இன்ஸ்டன்ட் ரெமெடி கன விஷயங்கள் வெளியில.
ஆ, உண்மையா நல்லா தான் இருக்கு உண்மையா.
எல்லாம் எல்லாம் எல்லாம்.
வந்துட்டேன். இந்த மூக்கு நல்ல தனியா இருந்தது. நான் ஒண்ணுமே இல்லை.
இது மன்னிக்க வேண்டும், இதை நீங்க திருப்ப திருப்ப உறுதிப்படுத்துறீங்க சுவையோ சுவையோண்டோ. உண்மையாகவே இதனுடைய இப்படி நாங்க எடுக்க இருக்கின்ற திக்னஸையும் இந்த கலரையும் பாக்கலே நல்ல சமையல்காரர் உடனே சொல்லுவீங்கன்னா உண்மையாவே இது டேஸ்டான ஒரு சாப்பாடு.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். ஓ.